இப்போ கமிட்டி மெம்பர்ஸ் அப்படியே கொஞ்சம் மேலே வாங்க, எல்லாரும் சிறப்பு செய்யறதா இருக்கு. கமிட்டி மெம்பர்ஸ் அப்படியே எல்லாரும் மேலே வாங்க, பக்கத்தில் வாங்க இங்க.
கொடி பிரதேஷ் தனியாக ஒன்று கொடுப்போம் சார். கொடி பிரதேஷ் தூத்துக்குடி.
இந்த போட்டியில் இன்றைய நிகழ்வின் தலைமையேற்றிருக்கிற தஞ்சை மாநகர அமமுகவுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் ப. ராஜேஸ்வரன் அவர்களுக்கு திராவிட கழகத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா உரத்தநாடு ரா. குணசேகர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அதே போன்று அவருடைய லைட் எடுத்துப்பா. அமமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் ஐயா எம் ரங்கசாமி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் ஐயா உரத்தநாடு குணசேகர் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். மகேஸ்வரன் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள். அதே போன்று திருவாரூர் மாவட்ட கழகத்தினுடைய அமமுக செயலாளர் அண்ணன் எஸ் காமராஜ் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அதே போன்று தஞ்சை மாநகர மாவட்ட செயலாளர் அண்ணன் ராஜேஸ்வரன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
Officer Padma Selvakumar referee, Amar Sivanesakumar umpire, Amar Sivanesan umpire, Soundararajan
அதே போன்று அண்ணன் தனசேகர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
scorer, Muruganandam and Vicky assistant scorer, Siva third raid, Dhanasekar driver.
அதே போன்று அண்ணன் பக்கிரிசாமி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. முன்னெடுத்து போக முடியும். கமிட்டி மெம்பர்ஸ் போங்க அப்படியே கூட. அண்ணன் தஞ்சை தெற்கு மாவட்ட அமமுக செயலாளர் ஏழுப்பட்டி பாலுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அதே போன்று அமைச்சர் கபடி கழகத்தினுடைய மாவட்ட பொருளாளர் அண்ணன் துரைக்கோ பாண்டியன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தஞ்சை மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் பக்கிரிசாமி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. அதே போன்று அமமுக பொறுப்பாளர் சங்கர் அவர்களுக்கு, அண்ணன் சங்கர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
சார், அந்த வேன் டிரைவர்லாம் வேன்ட்ட போங்க. சாப்பிட்றதுக்காக எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. வேன் டிரைவர்லாம் வேன்ட்ட போங்க.
இந்த கேப் டிரைவர்லாம்
அதே போன்று ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி ஐயா மோகன் அவர்களுக்கு வழக்கறிஞர் மாரிமுத்து அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அண்ணன் சித்திரை செல்வன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அதே போன்று ஒரந்தநாயகுடிக்காடு பாஸ்கரன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
கேப் டிரைவர்லாம் வேண்ட போங்க. சாப்பிட்ற டீம் 2-3 டீம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
பொன்னாப்பூர் மணியன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. இந்த போட்டிக்கு ரூபாய் 50,000 நன்கொடை வழங்கிய SR department store மற்றும் SR petrol பங்குடைய உரிமையாளரும் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினருமான ராஜா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. மாணிக்கவாசன் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். நினைவு பரிசினை வழக்கறிஞர் மாரிமுத்து அவர்கள் வழங்குகிறார்கள்.
வடூர் யார் ஆஃப் வடூர் ஆஃப் யாரு? அரியலூர். அது இது இது நிச்சயம் அரியலூர் லேடிஸ். வடூருக்கு ஆஃப் பண்ண தூத்துக்குடி. கைவிடு கோச்சு கைவிடு கோச்சு ஓட்டிடுறாங்க. கைவிடு நேற்றே முடிஞ்சாங்க காலையில்.
இவர்களோடு நெடுவை மன்னார்குடி ஜீவன் அவர்களும் மழவை அப்பா முத்துசாமி அவர்களும்
ஹலோ ஹலோ. இப்பொழுது இந்த சிறப்பான போட்டியினை தொடங்கி வைக்க வருகை தந்து போட்டியினை தொடங்கி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இப்பொழுது மாதா பெங்களூர் அணியினர் அறிமுகம் காண்கின்றார்கள். போட்டியினை அமமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா ரங்கசாமி அவர்களும் திருவாரூர் மாவட்ட அமமுக செயலாளர் எஸ்.